அன்பின் பெருக்கத்தால் அனைத்துலகினையும் தாங்கி, அந்த அன்பினால் என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் எனக்கு தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 304வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 305வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். அயோத்தி மாநகர் முழுவதும் ராமனுக்கு பட்டம் சூட்டுவதற்காக விழா கோலம் பூண்டிருந்த காட்சியை கண்டு வெறுப்பும் சினமும் கொண்ட ஒரு பெண்ணை பின்பற்றிய விதியானது அந்த பெண்ணுடனே அந்த நகரத்துள் நுழைதல். பாடல் எண் 305. எங்கெங்கும் மக்கள் அலை எழு கடலே நீழலும் போல் தங்கள் இன்ப ஆர்ப்பரிப்பால் தரை குளித்த வேளையிலே அங்கொருத்தி நகர் எங்கும் அரும்பு மக்கள் வளம் பார்த்தே பொங்கு வஞ்சம் கொள அவளை போல் விதியும் உளம் திகழ. இதுவே அந்த 305வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எங்கெங்கும் மக்கள் அலை எழு கடலே நீழலும் போல் என்ற முதல் வரிக்கான விளக்கம், பட்டம் சூட்டு விழாவிற்கான ஏற்பாடுகள், நகர் அலங்கார வேலைப்பாடுகள் மற்றும் மக்கள் மிகவும் நேசிக்கும் ராமனுக்கு பட்டம் சூட்டு விழாவினால் ராமன் மேல் பெரும் அன்பு கொண்ட மக்களிடையே எழுந்த மகிழ்ச்சி பரிமாற்றங்கள் போன்ற காரணங்களால் திரண்டு எழுந்த வண்ணம் அங்கே கூடி நின்ற மக்கள் கூட்டம் அலை அலையாய் திரண்டு எழுகின்ற கடலே எங்கெங்கும் நீண்டு பரந்து விரிந்து நின்றதைப் போல அயோத்தி நகரங்கும் நின்று தங்கள் இன்ப ஆர்ப்பரிப்பால் தரை குளித்த வேளையிலே தங்களது இன்பம் மிகுந்த உள்ளத்தின் வெளிப்பாட்டினை இளவரசர் ராமன் வாழ்க, மன்னர் தயரதர் வாழ்க, ராம சகோதரர்கள் வாழ்க என்றெல்லாம் ஆர்ப்பரித்து அந்த மகிழ்ச்சியின் ஆரவாரம் காரணமாக அந்த அயோத்தி நகரத்தின் தரை என்னும் நிலமும் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வண்ணமாக இன்பத்தால் குளித்து அந்த நிலம் எங்குமே குளிர்ச்சி அடைந்தது போல் திகழ்ந்த அந்த இன்பம் மிகுந்த வேளையிலே அங்கொருத்தி நகர் எங்கும் அரும்பு மக்கள் வளம் பார்த்தே.
அங்கே நடைபெற்று வந்த நிகழ்வுகள் யாவற்றையும் பார்த்தவாறே நின்ற ஒரு பெண்ணானவள் அங்கே மலர்களின் மொட்டுகள் விரிந்து மலருதலைப் போல மக்கள் மலர்ந்து மலர்ந்து எழும் கூட்டத்தால் மக்களின் பலம் மிகுந்து காணப்பட்ட அந்த அற்புதமான காட்சியை பார்த்து பொங்கு வஞ்சம் கொள அவளை போல் விதியும் உளம் திகழ, தன் மனத்துள்ளே ஏதோ பொறாமை மற்றும் வெறுப்பின் காரணத்தால் அடக்க முடியாமல் பொங்கி எழும் வஞ்சகத்தால் மிகுந்த சினம் கொண்டவளாய் தோன்றினாள். அவ்வாறு வஞ்சக வடிவமாய் நின்ற அவளை விதியானது கண்டறிந்து கொண்டது. அவளது உள்ளத்தின் வஞ்சகம் யாவையும் அறிந்து கொண்ட விதியானது தானும் அவளைப் போலவே வஞ்சகத்தால் ஆன உள்ளத்தை தாங்கியவாறே அவளுடனே அந்த அயோத்தி நகரத்துள்ளே சென்றது. இதுவே 305வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 306வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.